إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பயணத்தில் சேர்த்து சுருக்கி தொழுவது எப்படி என இலங்கை ஸலபித்துவ ஆலிம் ஒருவர் ஏறக்குறைய ஏழு நிமிடங்கள் கொண்ட பதிவொன்றை அவரது யூடியூப் தளத்திலே பதிவு செய்திருக்கின்றார். இவர் கூறுவது சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஸலபித்துவ கொள்கை என்பது வஹி மூலம் வழிகாட்டிய நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களது வழிகாட்டலுக்கு அடிப்படையிலேயே முரணானது. அல்லாஹ்வின் வேதமாகிய குர்ஆன் சுன்னாவை பற்றி பிடியுங்கள், அவ்வாறு செய்பவர் நேர்வழி அடைந்து விட்டார் என்றும் அதனை கைவிட்டவர் வழிகட்டு விட்டார் என்றும் நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்றது. ஸலபித்துவ கொள்கை என்பது குர்ஆன் சுன்னாவுடன் சஹாபாக்கள் ஏகோபித்து ஒரு விடயத்தை கூறினால் அதுதான் மார்க்கம் என அடிப்படையிலே சஹாபாக்களுக்கே முரணான ஒரு அடிப்படையை உருவாக்கி இருப்பதுதான் ஸலபித்துவமாகும். முதற்கோணல் முற்றிலும் கோணலாகும். அடிப்படையிலே தவறுவிட்டவர்களில் ஏனைய கிளை அம்சங்கள் எவ்வாறு சரியாக இருக்க முடியும்? அதற்கு ஒரு உதாரணமாகவே இந்த விடயத்தை நாம் எடுக்கலாம். தொழுகையை பயணத்தில் சேர்த்து சுருக்கி தொழுவது பற்றிய இந்த ஸலபித்துவ தீர்ப்பிலே முக்கிய மூன்று தவறுகள் இருக்கின்றன. பிரயாணத்திலே நான்கு ரக்காத்துடைய தொழுகையை இரண்டாக தொழுவது ஒரு நற்காரியம், சுன்னா முஅக்கதா என கூறுகின்றார். இது ஹதீஸிற்கு நேரடி முரணானதாகும். பயணத்திலே நான்கு ரக்காத்துடைய தொஹர், அசர், இஷா என்ற தொழுகைகள், இது இரண்டு ரக்காத்துக்கள் மட்டும்தான் கடமை என்பது மிக தெளிவாக ஹதீஸிலே இருக்கின்றது. ஆரம்ப காலத்தில் ஐவேளை தொழுகையின் ஒவ்வொரு தொழுகையும் இரண்டிரண்டாக கடமையாக்கப்பட்டது. அதன் பிறகு லொஹர், அசர், இஷா என்ற அந்த மூன்று தொழுகைகளிலே ஊரில் உள்ளவர்களுக்கு இரண்டு ரக்காத் மேலும் அதிகா அதிகரிக்கப்பட்டு அது நான்காக மாற்றப்பட்டது. பயணத்தில் உள்ளவர்களுக்கு ஆரம்பத்தில் இருந்தது போன்று கடமையான அந்த இரண்டு ரக்காத்துக்கள் வைக்கப்பட்டது என தெளிவாக ஹதீஸிலே காணப்படுகின்றது. நபி அவர்கள் வாழ்விலே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பயணத்திலே நான்கு ரக்காத்தாக தொழுததாக இல்லை என்ற உண்மையை இந்த ஆலிம் ஏற்றுக்கொள்ளுகின்றார். அதே நேரம் கடமையான தொழுகையிலே மேலதிகமாக பிரயாணத்திலே தொழுவது அது ஆகுமானது என்ற பிழையான கருத்தை பதிவு செய்கின்றார். எப்படியோ இந்த ஸலபித்துவ ஆலிமுடைய ஃபத்வாவில் பயணத்திலே நான்கு ரக்காத்துடைய தொழுகையை இரண்டாக தொழுவது இது சுன்னா முஅக்கதா என கூறுவது மிக பிழையானதாகும். அதன் சரியான சட்டம், பயணத்திலே நான்கு ரக்காத்துடைய தொழுகையில் இரண்டு ரக்காத்தே கடமையாக்கப்பட்டுள்ளது. கடமையான தொழுகைகளில் அதன் ரக்காத்துக்களை கூட்டுவதென்பது நிச்சயமாக வழிகேடானதாகும். அதற்கு எந்த அனுமதியும் கிடையாது. எனவே மேற்படி மூன்று தொழுகைகளையும் பயணத்திலே இரண்டாக தொழுவது வாஜிபாகும். இவர் இழைத்திருக்கின்ற இரண்டாவது தவறு, எத்தனை நாட்கள் வரை நாம் பயணத்திலே தொழுகைகளை சுருக்கித் தொழலாம் என்ற விடயமாகும். சஹீஹ் புகாரியிலே உள்ள ஒரு ஹதீஸையும் அதனை அறிவிக்கின்ற அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு கருத்தும் அந்த ஹதீஸோடு சேர்ந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. பல கருத்துக்கள் இதிலே இருந்தாலும் பத்தொன்பது நாட்கள் வரை பயணத்திலே நாம் தொழுகையை சுருக்கலாம். அதற்கு மேலதிகமாக பயணத்தில் இருப்பதென்றால் நான்கு ரக்காத்துடைய தொழுகைகளை நான்காக தொழுவதுதான் ஈமானுக்கு பாதுகாப்பு என இவருடைய கருத்தை இவர் வெளிப்படுத்துகின்றார். இதுவும் சஹீஹான ஹதீஸிற்கு முற்றிலும் முரணானதாகும். சஹீஹான ஹதீஸிலே சஹீஹ் புகாரியிலே ஆயிரத்தி எண்பத்தி ஓராவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நாம் பார்க்கலாம். நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது இலக்கத்திலும் இது காணப்படுகின்றது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி புறப்பட்டார்கள். நாமும் சேர்ந்து பயணித்தோம். தொழுகையை இரண்டிரண்டாக தொழுதார்கள். எதுவரை என்றால் மீண்டும் மதீனாவிற்கு திரும்பும் வரை. இப்போது இந்த ஹதீஸை செவிமடுத்த ஒருவர் கேள்வி தொடுக்கின்றார், மக்காவிலும் நீங்கள் தங்கினீர்களா? அகம்னா பிஹா அஷ்ரா, மக்காவிலே பத்து நாட்கள் நாம் தங்கியிருந்தோம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேரடியாக கூறுகின்றார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விடயம், நபியும் நபித்தோழர்களும் தங்களது ஊராகிய மதீனாவிலிருந்து வெளியேறி மீண்டும் தங்களது ஊருக்குள் நுழையும் வரைக்கும் சுருக்கி தொழுதிருக்கின்றார்கள். இத்தனை நாட்கள் என்ற வரையறை அல்லாஹுவோ நபி அவர்களோ ஏற்படுத்தியது அல்ல. எனவே ஹதீஸின் ஒளியில் சரியான புரிதல், ஊரிலிருந்து வெளியேறுகின்ற ஒருவர், நபியும் நபித்தோழர்களும் மதீனாவிலிருந்து வெளியேறி ஊர் எல்லையிலிருந்து வெளியேறி துல் ஹுலைஃபா, அதாவது துஹரை மதீனாவிலே நான்காக தொழுகின்றார்கள். பிறகு வெளியேறுகின்றார்கள். ஊரின் எல்லைக்கு வெளியிலே இருக்கின்ற துல் ஹுலைஃபா என்ற இடத்திலேயே அசர் தொழுகையை இரண்டாக சுருக்கி தொழ ஆரம்பித்து விட்டார்கள். மீண்டும் ஊருக்குள் மதீனாவிற்குள் நுழையும் வரைக்கும் சுருக்கி சேர்த்து தொழுகின்றார்கள். எனவே இதற்கு நாட்கள் என்ற எண்ணிக்கை வரையறை கிடையாது. இதனை அறிவிக்கின்ற அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பத்தொன்பது நாட்களுக்கு இடையிலே நாம் பிரயாணத்தில் தங்குவோம் என்றால் சுருக்கி தொழுவோம், அதற்கு மேலதிகமாக இருந்தால் பூரணமாக தொழுவோம் என்று இவருடைய கூற்று காணப்படுகின்றது. இதே அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதினேழு நாட்கள் தங்கினால் நாம் சுருக்கி தொழுவோம், அதற்கு மேலதிகமாக தங்கினால் முழுமையாக தொழ ஆரம்பித்து விடுவோம் என்ற கருத்து அபூதாவுத் போன்ற நூல்களிலும் இருக்கின்றது. இதனைவிட முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, மார்க்க சட்டங்களில் சஹாபாக்கள் முரண்படும் போது அவர்கள் கேட்கின்ற ஒரே கேள்வி, இதனை குர்ஆனிலிருந்து படித்தீர்களா அல்லது நபியிடமிருந்து ஹதீஸாக செவிமடுத்தீர்களா? எனவே சஹாபாக்களின் வழிமுறை குர்ஆன் சுன்னா என்ற அந்த வஹியிலே என்ன கூறப்படுகின்றது என்பதே ஆகும். இதனைத்தான் மேலே உள்ள ஹதீஸிலே மிக தெளிவாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஊராகிய மதீனாவிலிருந்து வெளியேறி மீண்டும் ஊருக்குள் நுழையும் வரைக்கும் நாம் சுருக்கித் தொழுதோம். எனவே இதுதான் சட்டம். பத்தொன்பது நாட்களுக்கு மேலதிகமாக இருந்தால் பூரணமாக தொழ வேண்டும் என்பது குர்ஆனிலே இருக்கின்றதா, ஹதீஸில் இருக்கின்றதா? எனவே இவரது இரண்டாவது தவறு, ஊரிலிருந்து வெளியேறி பத்தொன்பது நாட்கள் தங்கியிருந்தால் அதிலே நாம் சுருக்கலாம், அதற்கு மேற்பட்டால் பூரணமாக்க வேண்டும் என்பது. கடமையான தொழுகைகளில் இத்தனை ரக்காத்தான் கடமை என அல்லாஹும் தூதரும் கூறிய நிலையிலே அதிலே ரக்காத்துக்களை அதிகரிக்கின்ற என்ற குற்றம் என்பது தவறு என்பது எவ்வளவு மோசமானது என்பதை சிந்தித்தால் இந்த புரிதல் அது யாராக இருந்தாலும் எவ்வளவு தவறானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். எனவே ஊரிலிருந்து வெளியேறி மீண்டும் ஊருக்குள் நுழையும் வரை ஒரு நாள், மூன்று நாள், பத்து நாள், ஒரு கிழமை, ஒரு மாதம், ஒரு வருடம், எவ்வளவு காலமாக இருந்தாலும் சொந்த ஊரிலிருந்து வெளியேறி மீண்டும் ஊருக்குள் வரும் வரை நான்கு ரக்காத்துடைய தொழுகையை நாம் சுருக்கித் தொழ வேண்டும். தொழலாம் என்பதல்ல, சுருக்கித் தொழ வேண்டும் என்பதே நபியின் வழிகாட்டலாகும். மூன்றாவது இவர் இழைத்திருக்கின்ற தவறு, எவ்வளவு தூரம் பயணித்தால் தொழுகையை சுருக்கலாம் என்ற விடயத்தில் நேரடியான நபியுடைய ஹதீஸ் இருக்கத்தக்க நாமாக சேர்ந்து ஓரஃப் எனப்படுகின்ற வழக்காறு எம்முடைய பாசையில் பிரயாணம் என்று எதனை கூறுவோமோ அதனை சுரு தொழுகையை சுருக்குவதற்குரிய எல்லையாக வைத்து நாம் செயற்படலாம் என்ற ஹதீஸிற்கு முரணான வழிகேட்டிலே செலுத்துகின்ற ஒரு தீர்ப்பை கூறுகின்றார். சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஹதீஸ் என்ன கூறுகின்றது? தொழுகையை சுருக்குவது பற்றி இதே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டபோது, மூன்று மைல்கள் அல்லது ஒன்பது மைல்கள் நபி அவர்கள் பயணம் செய்தால் இரண்டு ரக்காத்துக்களாக தொழுவார்கள் என மிக தெளிவான ஹதீஸை கூறுகின்றார்கள். இதனை அறிவிக்கின்றவர்களில் ஒருவர் இவ்வாறு சந்தேகத்தோடு இதனை அறிவித்திருக்கின்றார். சந்தேகத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய எந்த அறிவிப்பும் நாம் அறிந்த வரையிலே கிடையாது. எனவே மூன்று மைல்கள் அல்லது ஒன்பது மைல்கள், இதில் இரண்டில் ஒன்றை நாம் தேர்வு செய்யலாம். இதுதான் என்பதற்கு ஆதாரம் கிடையாது. இந்த எல்லை அல்லது அதற்கு மேலதிகமாக பயணம் செய்வதாக இருந்தால் தான் நாம் தொழுகையை சுருக்க முடியும். நாமாக நினைத்து பயணமென்றால் இவ்வளவுதான் தூரம் என தீர்மானிப்பது இது அல்லாஹ்வினதும் தூதரினதும் வழிகாட்டலை புறக்கணிப்பதாகும். அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றாத வரை நாம் சுவனம் செல்ல முடியாது என்றும் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அழகியதோர் முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லாஹ்வே உத்தரவாதம் தருகின்றான். எனவே இந்த ஸலபித்துவ ஆலிமின் மூன்றாவது தவறு தொழுகையை சுருக்குவதென்பது. மூன்று அல்லது ஒன்பது மைல்கள் பயணித்தால் அதற்கு மேலதிகமாக பயணிப்பதென்றால் நாம் தொழுகையை சுருக்கலாம், நபி அவர்கள் சுருக்கினார்கள் என்பதே மிகச் சரியான தீர்ப்பாகும். தொழுகையை சுருக்குவதற்குரிய தூரத்தை நாமாக முடிவு செய்யலாம் என கூறி மூன்றாவது தவறை இழைத்து இவ்வாறு மூன்று தவறுகள் இந்த பதிவிலே காணப்படுகின்றது என்பதே உண்மையாகும்.